ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் எல்லாம் காத்திருக்கு அப்படின்ற சர்ப்ரைஸான நமது ராசி பலன்களை இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். நமது ராசிக்கு மட்டும்தான் பார்க்க இருக்கிறோம். அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவராக நீங்க இருக்கிறீங்கன்னா இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. நமது தினசரி ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகளாக அது அமையும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏற்கனவே ஆதரவு தரும் அன்பர்களுக்கும் புதிதாக ஆதரவு தரப்போகக்கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு சனிக்கிழமை rasi palangal எப்படி இருக்கு அப்படின்றத இப்ப பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 23ஆம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 10ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது மிதுனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில 3 குடையவன் 5 குடையவன் 7 குடையவனை வந்து குரு பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. 9ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதும் 10ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதும் நல்ல நன்மைகள் ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாங்க. இதுவும் ஒரு அதிர்ஷ்டகரமான அமைப்பாக கருதப்படுதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு வேலை மாற்றம் சிறப்பாக அமையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. நீங்க வந்து இருக்கக்கூடிய வேலையிலிருந்து இன்னும் உயர்வான வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் சரி, அல்லது இந்த வேலை கொஞ்சம் ப்ரெஷரா இருக்கு, ஆனா உங்களுக்கு ஆர்வம் இருக்கக்கூடிய வேலைகள் செய்யும்போது கொஞ்சம் ப்ரெஷர் கம்மியா இருக்கும்னு நீங்க நினைச்சாலும் சரிங்க, இன்னைக்கு நீங்க முயற்சி பண்ணலாம். உங்க வேலை மாற்றத்திற்கான நேரத்தை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா இன்னைக்கு காரியங்கள் நிறைய நீங்க வெற்றிகளை பெற முடியும். தொட்ட காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது பொன்னாக துளங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு நீங்க முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டுங்க. உங்க வேலை மாற்றம் முயற்சிகளும் உங்களுக்கு நல்ல திருப்தி ஏற்படுத்தி தரும். பண வருமானம் கூடுறதுனால உங்களுக்கு நிதி நிலைமை ரொம்ப ரொம்ப ஹாப்பியான வகையில் மன நிறைவு ஏற்படுத்தி தருங்க. தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் பழைய கூட்டாளிகள் வந்து தொழிலிருந்து விலகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் புதிய கூட்டாளியை வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. அது மூலமாக உங்களுக்கு நிம்மதி பெருகும். புதிய பார்ட்னரை நீங்க சேர்த்துக்கொண்டு தொழிலை இன்னும் சிறப்பாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. இப்பொழுது உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொறுப்புகள் வந்து கொஞ்சம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் திருமணத்திற்கான நேரம் கைகூடி வந்துள்ளதுங்க. அதனால திருமண முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள்ங்க. கல்வி சம்பந்தமான நல்ல ஒரு முயற்சிகள் நீங்க நிறைய செய்யலாங்க. ஏன்னா உயர்கல்விக்கான வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அதனால ஆசைப்பட்ட படிப்பை தொடர முடியும். இன்னைக்கு உங்களது மனதில் வேற விதமான புதிய புதிய சிந்தனைகள் எல்லாம் தோன்றக்கூடிய ஐடியாக்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. மேலும் உங்களுக்கு தேவையான உதவிகளையும் நல்ல ஆதரவு ஒத்துழைப்புகளையும் தருவதற்கு உங்களது சகோதர சகோதரிகள் ரெடியா இருப்பாங்க. ஸோ உடன் பிறந்தோர் ஒரு ஊன்றுகோல் போல உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள்ங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல கெத்தாக இருக்க முடியும். சில சுப காரியங்களை நீங்கள் முன்னின்று நடத்துவதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கு உருவாகும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. நல்ல ஒரு மதிப்பு மரியாதையெல்லாம் உயரக்கூடியதாகவும் சூப்பராக இருக்குங்க. புதிதாக டெக்னாலஜி சார்ந்த சில இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் நீங்கள் வாங்கணும், அதை பயன்படுத்தணுங்கிற ஆர்வத்தோடு நீங்கள் செயல்படுவீங்க. அது உங்களுக்கு பலமாக அமையும். புதிய தொழில்நுட்ப கருவிகள் எல்லாம் இன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. சந்தோஷம் அதிகரிக்கும். எழுத்து சார்ந்த பணிகள், இலக்கியம் சார்ந்த பணிகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சிறந்த ஒரு நல்ல முன்னேற்றகரமான பாதை உருவாகும். உங்களது கற்பனை திறன் மேம்படக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளுக்கு அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு என்னென்ன எதிர்ப்புகள் இருக்குது அப்படின்றதெல்லாம் இத்தனை நாள் நீங்கள் தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகளை கூட நீங்கள் அடையாளம் காணக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள். அதன் மூலமாக இன்றைய தினம் இன்னும் வெற்றிகரமான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. எதிர்ப்புகளை நீங்கள் கண்டிப்பாக காணாமல் போகக்கூடிய அளவுக்கு சிறப்பாக நீங்கள் கடந்து வர முடியும். அதற்கான நல்ல நேரம் இப்போ உங்களுக்கு இருக்குங்க. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு ஈடுபடுங்கள். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் வேற லெவலில் உங்களுக்கு நல்ல ஒரு பாடத்தை உங்கள் வாழ்க்கையில உருவாக்கி தரும். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பு வென்ற காதலருடான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்க கஷ்டங்கள் துயரங்கள் எல்லாமே உங்க மனக்குறந்த காதலரை நீங்க சந்தித்தவுடன் காணாமல் போகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது கண்ணீரை உங்களது மனம் கவர்ந்த உங்க காதலர் துடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்களும் உங்க காதலர் வாழ்க்கையில எவ்வளவு முக்கியத்துவமான ரோலை வகிக்கிறீங்க அப்படின்றத அவர் காட்டக்கூடிய அன்பின் மூலமாக நீங்க புரிந்து கொள்வீங்க. ஸோ அன்பு பரஸ்பரம் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரியல் எஸ்டேட்ல நல்ல சூப்பரான ஒரு நாளாக நீங்க அமைத்துக் கொள்ள முடியும். நிலத்தை வாங்குறது விற்கிறது மூலமாக நல்ல ஒரு பணத்தை நீங்கள் வந்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடைத்தால் அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நிலத்தை வாங்குவது விற்பது தொடர்பான தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாளுக்கு. உங்களது ஆன்மீக சிந்தனைகள் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல புத்துணர்வு கிடைக்குங்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணிக்கலாங்க. இன்றைய தினம் உங்களது திறமைக்குண்டான வெகுமதி கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால உத்தியோக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்கள் உங்களது மறைந்திருக்கக்கூடிய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது மிஸ் பண்ணாமல் நீங்கள் அதுக்கு ப்ரிப்பேர்டாக இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா உங்கள் திறமைக்கு உண்டான அங்கீகாரம் எல்லாமே கிடைக்கும். அதனால மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுடைய கஷ்டங்களை கண்டிப்பாக நீக்கிக் கொள்வதற்கு உங்களது நண்பர்கள் உதவி உங்களுக்கு கிடைக்குங்க. சட்டப்பூர்வமான நல்ல ஆலோசனைகளை பெறுவதற்கு இன்றைய தினம் வழக்கறிஞர்களை நீங்கள் சந்திக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள் உங்கள் மைண்ட்ல இருந்தால் இன்னைக்கு நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் இனிமையான ஒரு நாளாக அமையுங்க. நீங்களும் உங்கள் வாழ்க்கை துணையும் சேர்ந்து அதிகமான நேரத்தை வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியும். நெருக்கமான நல்ல ஒரு உறவை வந்து பராமரிப்பதற்கு அது கண்டிப்பாக ஒரு உறுதுணையாக அமையுங்க. ஒன்றாக இரவு உணவை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். அல்லது பிடித்தமான திரைப்படங்களை அல்லது சீரியல் வந்து தொலைபேசியில் பார்க்கலாம். அல்லது உங்களுக்கான ஓய்வு நேரத்தை வந்து சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்கு தியேட்டருக்கு போய் படம் பார்க்கலாம். அந்த மாதிரியான பொழுதுபோக்குகள்லாம் நீங்களும் உங்கள் வாழ்க்கை துணையும் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து மிகச்சிறப்பான வகையில் அரட்டை அடித்துக் கொண்டு உங்களது நண்பர்கள் உறவினர்களை பற்றி நீங்கள் சிரித்து பேசி மகிழக்கூடிய தருணங்களையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாங்க. இல்லற வாழ்க்கையை இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு இன்னும் அதிகமான இனிமையை தரும் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு லைட் ப்ளூ கலர் நீங்கள் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 4 இன்னைக்கு அதிர்ஷ்டம் எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் ஏதாவது சுபகாரியங்களை நீங்கள் முன்னாடி நடத்துறதுக்கான தலைமை தாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கெத்தான ஒரு நாள், நல்ல ஒரு ஆதரவு உங்களுக்கு உடன் பிறந்தவர்கள் மூலமாக இருக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. எனவே சகோதர சகோதரிகளிடம் உங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு மனசுல புது புதிய ஆசைகள்லாம் இன்னைக்கு நிறைய உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆனால் புதிய சிந்தனைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல வருமானத்திற்கான நல்ல எதிர்காலத்துக்கான வழி பிறக்குங்கிறதுனால கிடைக்கக்கூடிய புதுமையான ஐடியாக்களை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் லேட்டஸ்டான டெக்னாலஜிலாம் வந்து யூஸ் பண்ணணும், லேட்டஸ்டான சில இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்தணுங்கிற ஆசையை வந்து மனதில் ஏற்படுத்திக் கொள்வீங்க. அந்த மாதிரி ஆர்வம் பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஒரு நாளாக நீங்கள் இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. உங்களுக்கு கற்பனை குதிரை இன்னைக்கு சிறப்பான வகையில் மேம்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்கள் கற்பனை திறனுக்கு இன்னைக்கு நல்ல தீடி கிடைக்குங்க. அதனால கற்பனை சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுக்கு இருக்கக்கூடிய மறைமுகமான எதிர்ப்புகள் என்ன இருக்குது அப்படின்றதையெல்லாம் நீங்கள் இன்னைக்கு தெரிந்து கொள்வீங்க. அதன் மூலமாக எதிர்ப்புகளை நீங்கள் கலைந்து வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.